கும்பராசி நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அதற்குண்டான பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்துலேருந்து கணக்கு வச்சிங்க. சனி பெயர்ச்சியானது கும்பராசியை விட்டு விலகி, அதாவது சனி கும்பராசியை விட்டு விலகி மீன வீட்டிற்கு பெயர்ச்சி. இது வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் அடுத்து வரக்கூடிய ஒரு ரெண்டரை ஆண்டு காலகட்டங்கள். பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சியானது கும்பராசி நபர்களுடைய தனஸ்தானம், வாக்குஸ்தானம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம், ஒரு பழக்க வழக்கத்துக்கு சொல்லக்கூடிய நபர்களுடைய ஒரு விவரத்தை தரக்கூடிய இடம்னு சொல்லக்கூடிய ரெண்டு இதோட தன்மைகள்லாம் கொண்டது தான் மீன வீடு கும்பராசிக்கு. இந்த இடத்துக்கு பெயர்ச்சியாவது சனி. இங்கே சனி பெயர்ச்சியாவது என்பதை விட ராசிநாதன் பெயர்ச்சி அப்படி என்பது முன்னிலைப்படுத்தப்படும். ராசிநாதன் பெயர்ச்சி சனி. ஸோ கும்பராசி நபர்கள் நீங்களே பெயர்ச்சி ஆகுறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? மற்ற ராசிக்கு தான் சனி பெயர்ச்சிலாம். இந்த மகர ராசி கும்பராசிக்கெல்லாம் ராசிநாதனே பெயர்ச்சி ஆகும் பொழுது அதனுடைய நல்லது கெட்டது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நல்லது அதிகமாக கெடுதல் அதிகமாக அப்படி என்பதை தான் பார்க்க போகிறோம். எப்படியாக இருந்தாலும் சனி என்கிற ஒரு தீய கிரகம், ஒரு தாழ்வு மனப்பான்மை கொண்ட கிரகம், ஒரு பிடிவாத கிரகம், இன்னும் சொல்லப்போனால் எதுக்குமே உதவாத ஒரு கிரகம், வளர்ச்சி செழிப்பு டெவலப்புக்குள்ள அழிவுக்கு உதவும், ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு உதவாது. இதற்கெல்லாம் காரணம் வைக்கக்கூடிய கிரகம் சனி. ஸோ இந்த சனியை கொண்ட ராசிநாதன், அதாவது ராசி நபர்கள் கும்ப ராசி நபர்கள், அடுத்தது மகரம். இப்போ ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மக கும்பராசி நபர்களுக்கு ஒரு டைட் பொசிஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமை கொஞ்சம் ஃப்ரீயாக மாறப்போகுது. ஒரு இருள் தன்மையில் இருந்து நீங்கள் வெளியே வரப்போறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு நீங்களே ஒரு வட்டத்தை போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. அது தப்பான வட்டமாக தான் இருக்கும் மேக்சிமம். ஆனால் அது உங்களுக்கு அது சரியான வட்டம் மாதிரி தெரியும். நான் வாழ்கிற வாழ்க்கை சரி, எனக்கு இது பிடிச்சிருக்கு, யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ண அவசியம் இல்லை, யாரும் தொந்தரவு கொடுக்காம இருந்தால் போதும், இது நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, எனக்கு இது பிடிச்சிருக்கு, புரியுதுங்களா, நல்லதாக கெட்டதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட வட்டத்தை போட்டு அதுலேயும் இந்த கடந்து போன ஒரு அஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில லாஸு, கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், தவறான ஒரு லைஃப்பை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கிட்டது, இன்னும் நிறையா பிரச்சனைகள்லாம் சொல்லலாம். தேவையான நம்மளுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் போனது, இந்த மாதிரி நிறையா விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் மனசளவில் பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வட்டத்தை போட்டு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த வட்டத்திலிருந்து இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சில காரண சூழ்நிலையினால வெளில வருவீங்க, சரி அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கு மேற்பட்டு சனியான கிரகம் குடும்பத்தை நோக்கி ஓட வைக்கும். குறிப்பாக பணத்தை சம்பாதிக்கிறது, பணத்தை நோக்கி ஓட வைக்கும். அடுத்ததாக பேசக்கூடிய பேச்சுவார்த்தைகள், இதனை மையப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை முறையை ஓட வைக்கும் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். அப்போ என்ன ஆக போகுது இதுக்கு மேற்பட்டு அடுத்து வரக்கூடியது ஏழரை சனியில் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் நீங்கள் கடந்து விட்டீர்கள். இன்னும் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் இருக்குது. எப்படின்னா நூறு பர்சன்டேஜ் ஏழரை வருஷத்தில் ஜென்ம சனி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிரச்சனையை அதிகமாக கொடுக்கும். விரயச்சனி பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ வரக்கூடியது வாக்கு சனி, குடும்ப சனி ரெண்டில் வரக்கூடிய இடம். சனிக்கு தான் இது பாத சனி, சனி தான் உங்களை கடந்து போகுது. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இது வாக்கு சனி, உங்களோட வாயில சனி வந்து உட்கார்ந்தது, உட்கார போகுது அப்படிங்கிறது. அடுத்ததாக குடும்ப சனி, குடும்ப விஷயங்கள்ல சனி வந்து உட்கார போகுது அப்படிங்கிறது. இந்த மாதிரியான காரண அமைப்புகள்லாம் நிறையா இருக்கு. இப்போ சனி ரெண்டுல வர்றதுனால பணம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏற்கனவே உங்களுக்கு பணம் சம்பாதிச்சிட்டீங்கன்னா அதை கட்டி காப்பாற்றுவதற்கு போராட ஆரம்பிப்பீர்கள். பணத்தை காப்பாற்றுறதுக்கு போராட ஆரம்பிப்பீங்க. இதுக்கு மேற்பட்டு கிடைக்கக்கூடிய பணம் தான் உங்களை காப்பாற்றுற மாதிரியான சில சூழ்நிலைகள் கிடைக்கும். இது வரைக்கும் ஒன்றும் பணம் காசு அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியல, ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை, இப்படிலாம் ஒரு புலம்பல்கள் கொண்ட கும்பராசி நபர்கள் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா இதற்கு மேற்பட்டு ஒரு கணிசமான தொகை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சனி வந்து பொறுமையாக தான் கொடுக்கும். ஸோ குருவின் வீட்டில் சனி வர்றதுனால உங்களுக்கு பண தேவைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். இது வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அமையும். எப்படின்னாக்கா ஒரு வருஷத்தை ரெண்டாக பிரிச்சுட்டிங்கன்னா ஒரு பக்கம் ஒரு வேலை செஞ்சு சம்பாதிப்பீங்க, இன்னொரு பக்கம் இன்னொரு வேலை செஞ்சு சம்பாதிப்பீங்க. ஆறு மாதம் அப்படி சம்பாதிப்பீங்க, ஆறு மாதம் எப்படி சம்பாதிப்பீங்க. இந்த மாதிரியான பண ரொட்டேஷன், இந்த மாதிரி ஏதோ ஒரு மல்டிபிள் அமைப்புள்ள கும்பராசி நபர்களுக்கு ஒரு பணம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இதற்கு மேற்பட்டு மாறப்போகிறது.
அதற்கு அடுத்த நிலைமையாக நீங்கள் பேசக்கூடிய பேச்சுவார்த்தை அமைப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லது. சனி எதை பேசினாலுமே சங்கடத்தை உண்டு பண்ணுற மாதிரி தான் பேசும். அப்படிங்கிறனால பேச்சுவார்த்தைகளில் இதுக்கு மேற்பட்டு கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் தலையை மட்டும் ஆட்டிட்டு ரெண்டு வார்த்தை அப்படிங்கிறது ஓகே. அடுத்தது குடும்ப அமைப்புகள். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்த நபர்களோ, இல்லை குடும்பம் வேண்டான்னு உதறித்தள்ளின அமைப்புகளோ, இல்லை குடும்ப வாழ்க்கை சரியில்லாத அமைப்புகளோ, இல்லை திருமண பிரச்சனைகள், ம மன முறிவு, இந்த மாதிரி அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் குடும்ப அமைப்புகள், நமக்குன்னு ஒரு குடும்ப அமைப்புகள் தேவை, சரி பண்ணிக்கலாம், அதனை மையப்படுத்தி நீங்கள் ஓடக்கூடிய காலகட்டமாக இதற்கு மேற்பட்டு இருக்கும். குடும்பத்தை மையப்படுத்தி அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி உங்களுக்கு உணர்த்தும். அப்போ இந்த சனி இங்கேருந்து மூன்றாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கும். கும்பராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கும். இப்போ நாலாம் இடங்கிறது சொத்து சுகத்தையும் வீடு வாசல் இந்த மாதிரியான கல்வி அமைப்புகள், உயர் உயர்கல்வி அமைப்புகள், இந்த மாதிரி இடத்த சனி பார்க்கும். இந்த மாதிரி இடத்த சனி பார்க்கறதுனால டெவலப் ஆகுமான்னு கேட்டிங்கனாக்கா இருக்காது, கம்மியாக டெவலப் ஆகும், ஸ்லோவாக. உயர்கல்வி அமைப்புகளில் இதுக்கு மேற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டெவலப்பு கிடைக்கும். வீடு வாசல் அமைப்புகளில் ஒரு நல்ல வீடு கிடைக்குமா, இல்லை கட்டின வீடு, இல்லை கட்டிக்கிட்டு இருந்த வீடு, அந்த மாதிரி ஒரு சொத்து, அசையா சொத்து விஷயத்தில் ஒரு ஓரளவுக்கு திருப்திகரம் இருக்கோ இல்லையோ கடமைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சனியின் பார்வையே கடமைக்கு கிடைக்கிறது தான். கடமைக்கு உங்களுக்கு ஒரு அசையா சொத்து கிடைக்கும் இந்த காலகட்டத்துக்கு பிறகு. வசிக்கிற இடம், குடும்பத்தோடு வசிக்கிற இடம், தனியாக நீங்கள் வசிக்கிற இடம் அப்படிங்கிற மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் இருக்கக்கூடிய இடம் ஒரு கடமைக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி, ஏதோ இதுவாவது கிடைச்சிது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை மையப்படுத்தி உங்களுக்கு அசையா சொத்துக்கள் கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல இருந்து, அதாவது மீன வீட்டிலேருந்து நேர் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கும். எட்டாம் இடங்கிறது ஒரு நஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போது இது வரைக்கும் உள்ளதும் போச்சு. எனக்கு ஒரு சில நபர்கள் புலம்புவாங்க, கிடைச்சதே கம்மியாக தான் கிடைச்சிது அப்படின்னு. ஆக எட்டாம் இடத்தை நஷ்டத்தை சனி பார்க்கறதுனால இதுக்கு மேற்பட்டு உங்கள்கிட்ட இழப்பதற்கு ஒன்றும் பெருசாக இருக்காது. அதனால நஷ்டமும் ஒன்றும் பெருசாக வராது. இதுக்கு மேற்பட்டு கிடைக்கிறத நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டாலே பெரிய விஷயந்தான். அதனால் நஷ்டங்கள் இதுக்கு மேற்பட்டு வராது. இருந்தால் தானே நஷ்டம் வர்றதுக்கு, அதான் இருக்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சே அப்படிங்கிற கான்செப்ட் எடுத்து போட்டிங்கன்னா பதில் இப்படி தான் இருக்கும். அதனால் எட்டாம் இடத்தை சனி பார்க்கக்கூடிய காலகட்டமாக மாறப்போகிறதுனால ஒன்றும் நஷ்டங்கள் அந்த மாதிரி எதுவும் வராது. அதே போல் விபத்துக்கள், தொந்தரவுகள், ஆரோக்கிய பிரச்சனைகள், திடீர் நஷ்டம், இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு இதுக்கு மேற்பட்டு வரப்போகிறது இல்லை. ஒரே ஒரு விஷயம், இதுக்கு மேற்பட்டு என்ன செய்யக்கூடாதுன்னா வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸ் இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ஈடுபாடு காட்டக்கூடாது. இது குடும்ப தகராறுலேருந்து வாக்கியா தகராறு, வேலி தகராறு வரைக்கும் எல்லாத்தையும் வச்சுக்கலாம்.
புரியுதுங்களா? ஆக இதுக்கு மேற்பட்டு கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி பிரச்சனையில் தலையீடு காட்டக்கூடாது. இதுக்கு முன்னாடி போட்டிருந்தீங்க போயிட்டுருக்கு அப்படின்னா அதில் ரிசல்ட்டு உங்களுக்கு சாதகமாக வராது. அதை நீங்களே மேஜராக முடிச்சுட்டு வந்துடுறது நல்லது. இதுக்கு மேற்பட்டுனாச்சும் இருக்கு. அதனால் கொஞ்சம் பண விரயங்கள் இழப்பு போயிட்டுருக்கும் இந்த மாதிரி விஷயங்களில். அடுத்து பதினோராம் இடத்தை சனி பார்க்கும் பத்தாம் பார்வையாக. இந்த பதினோராம் இடங்கிறது ஒரு லாப இடம். லாபத்தை பெருக்குவது, இல்லை கிடைச்சதை லாபமாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது. ஆக லாபத்தை சனியானவர் குறைக்க செய்வார். சனியின் பார்வை பத்தாம் பார்வை குறைக்க செய்யும், கர்ம பார்வை இல்லையா? அதனால கும்பராசி நபர்கள் லாபம் அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும், இதெல்லாம் பெருசாக கிடைச்சிரும், சின்னதாக போட்டு பெருசாக தூக்கிடலாம், அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு லாபத்தை பெரிய அளவில் நம்பிக்கிட்டு இதில் வச்சு இறங்கிடாதீங்க. ஏன்னா தனஸ்தானத்தில் சனி. அப்போ இருக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எதையுமே செலவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேமிச்சுட்டு வந்தால் தான் ஏதோ உங்களோட தேவைகளை பூர்த்தி ஆகும். இது வரைக்கும் நஷ்டப்பட்டுட்டோம், இப்போ ஒரு வாய்ப்பு வருது, இருக்கிற பணத்தை இன்னும் கொஞ்சம் கடனை கடனை வாங்கி போட்டு ஒரு ஏதாவது திடீர்னு ஒரு லாபம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க எல்லாரும், தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க, நண்பர்கள் சொல்கிறாங்க, அக்கம் பக்கத்தில் சொல்கிறாங்க, ஏதாச்சும் ஒன்று பெருசாக பண்ணலாம், இதில் புகுந்துடலாம், அப்போ நஷ்டத்தை சீக்கிரமாக சரி கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லாபத்தை மையப்படுத்தி இருக்கிற பொருளையோ பணத்தையோ இதுக்கு மேற்பட்டு நீங்கள் இழந்துடக்கூடாது. தனி லாப இடத்தை பார்த்து சுருக்கும். ஸோ லாபங்கள் சரியாக வராது, இருக்கிறது போன மாதிரி ஆகிடும். இதை மைண்டில் வச்சுக்கிங்க.